நான் ஒரு மதிப்புமிக்க ஒரு நபரை வந்து சந்திச்சேங்க. அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, அம்மா நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக என்னுடைய ஜாபில் இருக்கேன் அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு. எனக்கு ஃபஸ்ட்டு ஒய்ஃப் எதுனா என்னுடைய ஜாப் தாம்மா அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷம் சார், ஒரு நாள் கூட நான் லீவ் போட்டதில்லை, என் கடமையை நான் கரெக்டாக பண்ணிக்கிட்டு வரேன் அப்படின்னாரு. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாளாக எனக்கு மார்வலி வருதுமா அப்படின்னு. ஐயா கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இல்லைம்மா நிறைய ஒர்க் இருக்கே அப்படின்னா. ஐயா கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போங்கன்னு. செக் பண்ணி பார்த்தாரு. பார்த்தீங்கன்னா இருதயத்தில் சில பிரச்சனைகள், அடைப்பு இருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னா. சரிங்க சார், அது என்னவோ அது பார்த்துருங்க அப்படின்னாரு. அவரும் பார்த்துட்டாரு. அதுக்கப்புறம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி அது சரி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், எப்படிங்க ஐயா இருக்கீங்க அப்படின்னா, பரவாயில்லம்மா ஓரளவு நல்லா இருக்கேன், ரொம்ப நடக்க முடியல போக முடியல அப்படின்னா. இப்போ ஜாபுக்கு போகிறீங்களா சார் அப்படின்னா, ஆமாம் ஜாபுக்கு போகிறேன் அப்படின்னா. சார் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கோங்க, இல்லை வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டாவது எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். அவர் சொன்னார், இல்லைம்மா எனக்கு வந்து இன்னும் ஒரு பையன் இருக்கான், கல்யாணம் பண்ணணும், கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, வேலைலாம் இருக்குன்னு. என்னங்க ஐயா சொத்தெல்லாம் இருக்குன்னா? அம்மா சொத்து தேவையான அளவு சேர்த்து வச்சுட்டேம்மா, பிள்ளைங்களுக்கு நல்லா படிக்க வச்சுட்டேன், நல்லா வேலையில் இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் போச்சு. தன்னுடைய வேலையில் இருக்கும் பொழுதே அவர் இறந்துட்டார். எனக்கு என்ன ஒரு கொஷின்ஸ்னால், இப்போ அவர் வேலையில் இறந்துட்டாருங்க, அந்த வேலைக்கு அந்த இடத்துல இன்னொருத்தர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அந்த வீட்டிலிருந்து அவர் இறந்துட்டார் இல்லையா, அந்த வீட்டில் இருக்க அந்த இடத்த நிரப்புறதுக்கு முடியுமா? அப்படி முடியும் அப்படின்னா செய்யறதுக்கு இந்த உலகம் ஒத்துக்கொள்ளுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போது நமக்கு நீங்கள் ஐம்பது வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, குடும்ப இது ஜாபில் ரொம்ப சின்சியராக இருந்தீங்க, ஓகே தான். ஆனால் உங்கள் வீட்டில் உங்கள் இடத்த நிரப்புறதுக்கு யாராலையும் முடியாது. ஆனால் ஜாபில் அப்படி கிடையாது, நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு கொண்டு வந்து உட்கார வச்சுடுவாங்க. அதனால் தயவு செய்து அது எல்லாமே கொஞ்சம் யோசித்து உங்கள் வீட்டுக்காக நீங்கள் இருங்க.